சொந்த தொழில் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஜாதகத்துல எந்தெந்த அமைப்புகள் இருந்தா சொந்த தொழில் கூடி வரும்?
தொழிலாளி அப்படிங்கிற அமைப்பில் வந்து நிறைய பேருக்கு ஆசை இருக்கும்.
ஓகே.
அதாவது படித்து முடித்து இந்த உத்தியோகம் போனால் போதும், இவ்வளவு சம்பளம் வந்தால் போதும், நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகலாங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
இன்னும் சில பேருக்கு வந்து சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும், அதில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு மேலே சாதிக்கணுங்கிற எண்ணமும் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
அந்த மாதிரியான தொழில் அமையக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறதுக்கு மேலே அந்த எண்ணம் யாருக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா,
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள், பரிகாரங்கள், ராசி பலன் அது மாதிரி நிறைய புதிய புதிய தகவல்களை தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஒரு புதிய தகவலை தான் பார்க்க போறோம். அதுக்காக வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே வந்து ஏதோ ஒரு புதிய விஷயம் ஸ்டார்ட் பண்றப்பயுமே ஜாதகம் பார்க்கறது அப்படின்றத இப்போ ஒரு புதிய பழக்கமா எடுத்துட்டு இருக்காங்க. அப்படின்றப்ப சொந்த தொழில் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஜாதகத்துல எந்தெந்த அமைப்புகள் இருந்தா சொந்த தொழில் கூடி வரும்?
பொதுவாகவே எல்லோருக்குமே ஆசைகள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது, எல்லோருக்குமே எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது.
ம். ஆமா.
நீங்கள் எதிர்பார்த்த காரியம் ஒன்று நடக்காமல் போச்சு அப்படின்னா அப்போ வந்து ஜாதகம் இருக்குதா இல்லையாங்கிற ஒரு ஆர்வம் வந்துகிட்டு இருக்கும்.
ம். கண்டிப்பா.
அதே மாதிரி எதிர்பாராத ஒரு காரியம் நல்ல விதமாக நடந்ததுன்னு வைங்களே, அப்போ ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது, அப்போ ஜாதகம் உண்மைதான், சாமி உண்மைதான் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு வரக்கூடிய ஒரு தேடல் இருந்துகிட்டு இருக்கும்.
ம். ம்.
இது எப்படி இருந்தாலும் பொதுவாகவே ஜாதகம் அப்படிங்கிறது சொந்த தொழில் அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய பேருக்கு இருக்காது, சில பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
இந்த சொந்த தொழில் ஆர்வம் உள்ளவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வேலை செய்ய மாட்டாங்க.
ம்.
அதாவது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷம் தன்னுடைய காலம் முழுவதும் ஒரே நிறுவனத்தில் வந்து உத்தியோகம் பார்க்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருப்பாங்க. அது நல்லது தான்.
ஆமா. ம்.
ஆனால் இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு நாலு கம்பெனி மாறக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருப்பாங்க.
ஆமா.
வருஷத்துக்கு நாலு கம்பெனி மாறுறார் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து உதாசீனமாக பார்க்கக்கூடாது.
ம்.
ஏன்னா எந்த கம்பெனியும் அவருக்கு சூட் ஆகலை அப்படிங்கிறது, அவருக்கு ஒத்து வரலை அப்படிங்கிறது. அப்போ என்ன அர்த்தம்? எந்த கம்பெனிலையும் இவர் வந்து வேலை பார்க்குறத விட இவர் வேலை கொடுக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக வந்துட்டு இருக்கிறதுனால, அதாவது சொந்தமாக தொழில் பண்ணணும், நாலு குடும்பத்தை நாம் வாழ வைக்கணும், யாருக்கும் கட்டுப்படாமல் கை கட்டி நிற்காமல் கௌரவமாக வாழணுங்கிற மாதிரி வேறு எண்ணங்கள் இருந்துகிட்டு இருக்கும்.
ஆமா.
அதுக்காக உத்தியோகம் போகிறவங்களுக்கு கௌரவம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
இவருக்கு வந்து அந்த ஆசை இருந்துகிட்டு இருக்கும்.
தொழிலாளி அப்படிங்கிற அமைப்பில் வந்து நிறைய பேருக்கு ஆசை இருக்கும்.
ஓகே.
அதாவது படித்து முடித்து இந்த உத்தியோகம் போனால் போதும், இவ்வளவு சம்பளம் வந்தால் போதும், நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகலாங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
இன்னும் சில பேருக்கு வந்து சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும், அதில் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு மேலே சாதிக்கணுங்கிற எண்ணமும் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
அந்த மாதிரியான தொழில் அமையக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறதுக்கு மேலே அந்த எண்ணம் யாருக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் யாருக்கெல்லாம் வருது அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து பத்தாவது இடம் வருது இல்லையா?
ம்.
பத்தாவது அப்படிங்கிறது வந்து தொழில் ஸ்தானமாக, உத்தியோக ஸ்தானமாக, ஜீவன ஸ்தானமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது.
ம்.
அந்த ஜீவன ஸ்தானாதிபதி நல்லா இருந்ததுன்னா இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது என்ன ராசின்னு பார்க்கணும், அந்த பத்தாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பார்க்கணும்.
ம்.
அந்த அதிபதி கெட்டு போகாமல் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு சொந்த தொழில் அப்படிங்கிற ஆர்வம் தட்டுப்படும் ஒன்று.
ம்.
அதே மாதிரி பத்தாம் இடத்துல வந்து எந்தெந்த கிரகம் வந்துட்டு இருக்குதோ அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரியான தொழில் அமையும்.
ம்.
தொழில் அமையுது அப்படிங்கிறத விட என்ன தொழில் அப்படிங்கிறத வந்து இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை வச்சு தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
இரும்பு தொழிலா, பழைய பேப்பர் தொழிலா, அதாவது ஆடை வியாபாரம் சம்மந்தப்பட்ட கார்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொழிலா, அல்லது வந்து கந்துவட்டி வியாபாரமா, அல்லது வந்து தங்கம் சம்மந்தப்பட்ட உலோக விற்பனையா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய இடம் தான் அந்த பத்தாவது இடம்.
ம். ம்.
சாஸ்திர ரீதியாக பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணுங்கிற விஷயத்தை சொல்லி வச்சிருக்குது. அப்போ பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் ஒரு தொழில் செய்யக்கூடியது, இரண்டு கிரகம் இருந்தது அப்படின்னா இரண்டு தொழில் செய்யக்கூடியது, நான்கைந்து கிரகம் இருந்தது அப்படின்னா நான்கைந்து தொழில் ஆரம்பித்து அதில் தொழிலதிபர் அப்படிங்கிற வந்து பேர் புகழ் கிடைக்கக்கூடியது.
ம். ம். ம்.
இந்த மாதிரி பெயரும் புகழும் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய தொழில் ரீதியான வகையில் தொழில் அதிபர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த பத்தாம் இடத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
சில பேருக்கு வந்து பத்தாம் இடத்துல வந்து எந்த கிரகமே இல்லாமல் இருந்தால் கூட அவங்க ஜாதகத்தில் வந்து கேந்திராதிபதியோ திரிகோணாதிபதியோ அல்லது பஞ்சமாதிபதியோ சாதகமாக இருந்தது அப்படின்னா சந்தோஷமான தொழில் அமையுது அப்படிங்கிறது உண்மை.
ம். சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஜாதகத்துக்கும் ஒரு தொழில் அமைகிறதுக்கும் அந்த தொழிலில் என்னென்ன விதமான தொழில் பண்ணுவாங்க அப்படின்றதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, அதை நீங்க எந்த அளவுக்கு கணிக்கிறீங்க அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவாகவே சொன்னீங்க. புதிதாக யார் தொழில் ஆரம்பிக்க போறாங்களோ அவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப உபயோகமா இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயம், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாம நம்ம Rajayogam டிவில ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் இந்த மாதிரி நிறைய புது புது நிகழ்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்து, இந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை, கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.